கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் நூறு விழுக்காடு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்டு பெறலாம். கோகுல், தற்போது போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கன்னியாகுமரியில் வழக்கமான அட்டவணைப்படி பேருந்துகள் இயக்கப்படுகின்றனவா? விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் சம்பள உயர்வு உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இரண்டாவது தினமாக காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை வந்து தொடங்கியிருக்கின்றனர். இதுல வந்து சிஐடியு, அண்ணா தொழிற்சங்கம், எஸ்எம்எஸ் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் பங்கேற்றுள்ளனர். ஆனால் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தால் குமரி மாவட்டத்தில் பஸ் போக்குவரத்திற்கான பஸ் போக்குவரத்துல வந்து எந்தவித பாதிப்புமே வந்து இல்லை. அதாவது நேற்றும் நூறு விழுக்காடு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்த இந்த நிலையில இன்றைய தினமே நூறு விழுக்காடு பேருந்துகள் வந்து குமரி மாவட்டத்துல வந்து இயக்கப்பட்டு வருகிறது. அதாவது குமரி மாவட்டத்தை பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா பனிரெண்டு பணிமனைகள் உள்ளன. இந்த பனிரெண்டு பணிமனைகள் மூலம் எழுநூத்தி அறுபத்தி மூணு பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகின்றன. அதாவது இதுல வந்து நானூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் வந்து பேருந்து ஓட்டுநர்கள் வந்து ஊழியர்கள் பேருந்து ஓட்டுநர்கள் வந்து நேற்றைய தினம் வந்து பேருந்தை ஓட்டி வந்தனர். அது மட்டுமல்லாமல் மொத்தம் குமரி மாவட்டத்துக்கிட்ட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாலாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து கழக ஊழியர்கள் வந்து பணியாற்றுகின்றனர். நேற்று நேற்றும் இன்றும் கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வந்து பணிக்கு வரவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிக்கு வரவில்லை என்றாலும் எழுநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த அடிப்படையில இது ஒப்பந்த அடிப்படையிலான தற்காலிக ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் வந்து நேற்று முன்தினமே வந்து நியமிக்கப்பட்டிருந்தனர். அதனால் வந்து பேருந்துகளை இயக்குவதில் வந்து எந்தவித சிரமமும் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து நமக்கு வந்து அதிகாரிகள் தரப்புல வந்து தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து கிராம பகுதிகளுக்கும் நகர பகுதிகளுக்கும் வந்து எப்போதும் போலவுமே வழக்கமாக பேருந்துகள் வந்து சென்று கொண்டிருப்பதால வந்து பொதுமக்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு வந்து வழக்கம் போல வந்து பேருந்து நிலையங்களுக்கு வந்து குறிப்பா வடசேரி பேருந்து நிலையமா இருந்தாலும் சரி, அண்ணா பேருந்து நிலையமா இருந்தாலும் சரி, வழக்கம் போல வந்து தங்களது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று வருகின்றனர்.
நன்றி கோகுல், விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.